அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப அற்புதமான ஒரு பதிவுன்னு சொல்லலாங்க. வரக்கூடிய தமிழ் வருடப்பிறப்பை பற்றி. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா விசுவாவசு வருடம்னு சொல்லக்கூடிய அற்புதமான வருஷம். வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விதமான ஏற்றங்களும் நன்மைகளும் உடல் ஆரோக்கியமும் ரொம்ப அருமையா சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லி இறைவனை நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு தேவையானதுன்னா மன அமைதி, நிம்மதி, சந்தோஷம், கண்டிப்பாக பொண்ணும் பொருளும் தான் இல்லைன்னு சொல்லலை. இது எல்லாருக்கும் நிஜமாக சொல்கிறேன், இந்த வருஷம் ரொம்ப அற்புதமான வகையில் அமைய போகுதுங்க. வரக்கூடிய இந்த விசுவாவசு வருடத்தன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய மிக எளிய ஒரு பூஜை முறை, அதோடு சேர்த்து சித்திரை கனி காணுதல்னு சொல்லுவாங்க. அது நம்ம எப்படி செய்யறது அப்படின்றத கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சில பேருக்கு, அதாவது புதுசாக திருமணமானவங்க, இல்லை நம்ம பாரம்பரிய பழக்க வழக்கம் தெரியாமல் இருக்கிறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த பதிவு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வழிகாட்டியாக அமையும்னு நான் நம்புகிறேங்க. வாங்க, இந்த வருட சித்திரை கனி காணுதல், சித்திரை முதல் நாள் அதுவுமா நம்ம என்ன செய்யணும், மிக எளிய ஒரு பூஜை முறையும் நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். இந்த பதிவை ஒரு லைக் பண்ணிவிடுங்க, என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இந்த பதிவின் மூலமாக சித்திரை கனி காணுதலை அழகாக அற்புதமாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பூஜை அறையில் நம்ம செய்யக்கூடிய பல பூஜைகளில் பார்த்தீங்கன்னா இந்த அற்புதமான கஜவிளக்குன்னு நம்ம சொல்லுவோம். ஐஸ்வர்யத்தினுடைய சின்னம்னு சொல்லுவோம் நம்ம. இந்த யானை அப்படின்றது மகாலட்சுமியோட அனுகிரகம் நமக்கு நிறைந்திருக்கும் வீட்டிலன்னு சொல்லக்கூடிய இந்த கஜ விளக்கு பூஜை அறையில் நான் இப்போ ஏற்றி வைத்து வழிபாடு செய்வேன். நிறைய பூஜைகள் நீங்கள் பார்த்துருக்கீங்க. எங்கே வாங்குனீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த கஜ விளக்கு இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. lakshanam Store இல் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய மாடம், மாட விளக்கு, இந்த மாடம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே சந்தோஷம். கோமாதாவுடைய அற்புதமான திருமேனியை பார்த்தீங்கன்னா இந்த மாடத்தில் கொண்டு வந்திருப்போம். ஸோ இந்த மாடம் அழகாக வீட்டு நிலவாசலில் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கம் மாற்றவங்க ரெண்டு பக்கம் மாட்டிக்கிற மாதிரி இந்த மாதிரி மாடல். இன்னும் கூட ரொம்ப சிம்பிளாக பேசிக்காக இருக்கக்கூடிய மாடம் வகைகள்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் WhatsApp link கொடுத்துருக்கேன். நீங்கள் டேரெக்டாக அங்கே வந்து கூட நீங்கள் செக் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மாடம் வைக்கக்கூடியவங்களுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். சில பேர் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால ஒரு மாடம் மட்டும்தான் வாசலில் வச்சு என்னால் விளக்கேற்ற முடியுது, இன்னொரு சைடு எனக்கு டோர் வந்து இடிக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இந்த மாதிரி எல்லோ கலரில் சிங்கிள் மாடம் ரவுண்ட் ஷேப்பில் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. தாமரை மகாலட்சுமியோட அற்புதமான இந்த அனுகிரகம் நிறைந்த இந்த எல்லோ கலர் மாடமும் இப்போது அவைலபிளாக இருக்குது. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன். WhatsApp பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக நம்ம எந்த ஒரு வழிபாட்டு முறையை மேற்கொண்டாலுமே சரி, நமக்கு வந்து தேவையானது அப்படின்னா குத்து விளக்கு, காமாட்சியம்மன் விளக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பழ வகைகள், இனிப்பு வகைகள்னு சொல்லலாங்க. இதெல்லாம் முதல்ல தேவை. எந்த பூஜைக்காக இருந்தாலும் முதல்ல அதெல்லாம் எடுத்து தயார்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போது வரக்கூடிய திங்கட்கிழமை தான் நமக்கு சித்திரை வருஷப்பிறப்பு அப்படிங்கிறதுனால முதல் நாள் இரவே பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. ஒன்று பூஜை அறையிலையோ இல்லைன்னா வரவேற்பு அறையிலையோ நீங்கள் தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வீட்டில் நம்ம சமையல் அறையில் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய தானிய வகைகள், நம்ம சாப்பாட்டுக்கு வறுமை இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஸோ அதனால் அந்த பொருள்களை வைத்து பூஜை பண்ண போகிறோம். முதல்ல கல்லுப்பு, துவரம்பருப்பு, மஞ்சள், இனிப்புக்காக கொஞ்சம் வெல்லம், புளி, பச்சை அரிசி, இதெல்லாம் முதல்ல எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து முதல் நாள் இரவே, ஞாயிற்றுக்கிழமை இரவே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா பொழுது விடிஞ்சோடனே நம்ம வந்து கண் விழிக்கிறதே வந்து இது போன்ற மங்களகரமான பொருள்களில் தான் அப்படின்றதுனால தயார்படுத்தி வச்சுக்கோங்க. அடுத்தது முக்கணிகளில் உங்களுக்கு என்னென்ன கனிகள் கிடைக்குமோ வாங்கி வச்சுக்கோங்க. மா, பலா, வாழைன்னு சொல்லுவோம். மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம். இது தவிர்த்து மற்ற கனிகள் உங்களுக்கு எந்தெந்த கனிகள்லாம் பிரியமோ அந்த கனிகளை வாங்கி வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் பலாப்பழம் பார்த்தீங்கன்னா நான் மார்க்கெட்டில் வந்து வாங்கும்பொழுது எனக்கு கொஞ்சம் சரியில்லை. ஸோ அதை அதை கொண்டு வந்து வீடியோவில் காமிக்க வேண்டாம் அப்படின்றத நான் வாங்கிட்டு வரல. ஆனால் அன்றைக்கி கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக கிடைக்கும். நீங்கள் பலாப்பழம் நிச்சயமாக வாங்கிக்கோங்க. பலாப்பழம் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க. ஸோ மா, பலா, வாழை, அதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பமான கனிகள் எதுவாக இருந்தாலும் அழகாக இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ணாடி ரொம்ப முக்கியம். வீட்டில் ஒரு கண்ணாடி இருக்கும் இல்லையா, ஒரு கை கண்ணாடி கூட இருக்கும். அதை அழகாக வந்து நீங்கள் எடுத்து அவங்களுக்கு ஒரு மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சுக்கோங்க. பழ வகைகளில் எந்த பழமாக இருந்தாலும் சரி அன்னைக்கு கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. முக்கியமானது நான் சொன்ன மாதிரி மா, பலா, வாழைன்னு சொல்லுவோம். மலர்கள் மலர்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற மலர்கள், நல்ல வாசையான அந்த வெண்மை நிற மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ஜாதிப்பூ, இதெல்லாம் கூட நீங்கள் சுவாமிக்காக அலங்காரம் பண்ணுறதுக்கு தயார் பண்ணிக்கோங்க. சித்திரை முதல் நாளாக இருக்கிறதுனால, வருஷ பிறப்பாகவும் இருக்கிறதுனால அன்னைக்கு நீங்கள் சமையல் பார்த்தீங்கன்னா அறுசுவையும் கலந்துக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது சாம்பார் வச்சு, வடை வச்சு, பாயசம் வச்சு, நம்ம நிறைய பொரியெல்லாம் வச்சு நம்ம சமைப்போம் இல்லையா? அதோடு சேர்த்து கொஞ்சமாக வேப்பம்பூ ரசம், அப்புறம் மாங்காய் பச்சடி, அப்புறம் நம்ம இந்த வாழைப்பூ இருக்கும் இல்லையா, அதை போட்டு கொஞ்சம் பொரியல், வாழைத்தண்டு பொரியல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பாவக்காய், நம்ம பொதுவாக எந்த ஒரு விரத நாட்களையும் சேர்க்க மாட்டோம், ஆனால் வருஷப்பிறப்புக்கு கண்டிப்பாக சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் பாவக்காய் ஃப்ரை பண்ணிக்கோங்க, தொக்கு மாதிரி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நெய்வேத்தியத்துக்கு தயார்படுத்திக்கோங்க மதிய வேலைக்காக. இப்போ காலையில் பூஜைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழ வகைகள், தானிய வகைகள், அதோடு பார்த்தீங்கன்னா பொன் பொருள் வைத்தும் அன்னைக்கு நம்ம சுவாமி பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய புதுசு தான் வைக்கணும்னு கிடையாது. நீங்கள் ஏதாவது பழைய ஜுவல்ஸ் வீட்டில் இருக்கும் இல்லையா, ஏன்னா தங்கம் அப்படின்னா அது என்னைக்கு இருந்தாலும் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தாலும் அவ்வளோ மதிப்பு இருக்குது அவங்களுக்கு. ஸோ தங்க நகைகள் இருந்தால் அவையும் அவங்களையும் கொண்டு வந்து அழகாக வச்சுக்கோங்க.
குலதெய்வத்தினுடைய அருளாசி நமக்கு மிக முக்கியமாக எப்போவுமே தேவைப்படும் அப்படின்றதுனால அவங்க படமும் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் நாங்கள் சாமி பூஜை அறையில் அழகாக ஒரு பிளேட் மாதிரி போட்டுட்டு அங்கே வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் உங்களுடைய ஹாலில் வரவேற்பு அறையில் ஒரு டீப்பா மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே இப்போ நான் வச்சுருக்க மாதிரி அழகாக வச்சுட்டு கூட நீங்கள் ரொம்ப சிம்பிளான பேசிக்கான ஒரு டெமோ வீடியோ தான் நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இதை பண்ணுறதுக்கு ரொம்ப செலவாகும், இதை பண்ணுறதுக்கு எனக்கு அவ்வளோ நேரமாகும், I'm working, I'm I'm doing business, எனக்கு சுத்தமாக டைம் இல்லை, இப்படிலாம் எந்த ஒரு சாக்குமே இல்லாமல் சிம்பிளாக செய்யக்கூடிய பூஜை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதை அப்படியே நீங்கள் தயார்படுத்தி அழகாக எடுத்து வச்சுட்டு ஓம் கம் கணபதியே நமக மூஷிக வாகன அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம், ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே அப்படின்னு சொல்லி விநாயக பெருமான முதல்ல நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அழகாக சித்திரக்கனி பார்க்கறதுக்காக காலையில் கண் விழிக்கிறதே பார்த்தீங்கன்னா இது போன்ற இந்த மாதிரி நீங்கள் தயார்படுத்தி எடுத்து வச்சுட்டு அங்கே வந்து ரெண்டு விளக்கேற்றி வச்சுட்டு பார்க்கறது அப்படின்றது அந்த வருடம் முழுக்க மிகப்பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், அமையும்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நற்வாழ்வு வாழணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கக்கூடியதான் சித்திரை கனி காணுதல்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா அமையும். வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நம்ம செஞ்சால் மட்டும்தான் நமக்கு நல்லது நடக்கும். அதையும் மறந்துடாதீங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்துமே நல்லபடியாக இருக்கணும், எல்லாமே சேரணும், வளரணும்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது அப்படியே உங்களுக்கு நடக்கும், மாற்றுக்கிறதே கிடையாது. வரக்கூடிய விசுவாவசு வருடம் அனைவருக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்து எல்லாருக்கும் நல்ல வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் கொஞ்சம் உங்கள் பூஜையில் நேரம் இருந்தால் எனக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களையும் கொஞ்சம் எளிமையான முறையில் நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.